Amsa Dairy farm நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரிலேருந்து ரெண்டு தரமான கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. ரெண்டுமே கிடேரி கன்று மாடுங்க. ரெண்டுமே தரமான மாடுங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க. நேற்று காலையில் நல்ல ஒரு தெளிவான கிடேரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று மாடு சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. மாடு நல்லா நைஸ் குவாலிட்டியான மாடுங்க. நல்லா தோல் நைஸுங்க. எண்ணெய் விட்டால் எண்ணெய் வடிகிற அளவுக்கு நல்லா தோல் நைஸ் இருக்குதுங்க. நல்ல ஒரு HF Jersey cross அப்படின்னால பால் அதிகம் எதிர்பார்க்கலாங்க. இந்த கலருக்கே பார்த்தீங்கன்னா பால் ஒரு லிட்டர் கூட எதிர்பார்க்கலாங்க. தலைச்சன்லேயே ஒரு மாடு ஒரு 12 லிட்டர் கொடுத்துருக்குதுங்க. அந்த ரெண்டாம் நேரத்தில் ஒரு 13 லிட்டர் குறையாம கறவை எதிர்பார்க்கலாங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா அடைச்ச மடி செட்டுங்க. நல்லா 4 காம்பு நட்சத்திரம் மாதிரி இருக்குதுங்க. 4 காம்புமே பார்த்தீங்கன்னா கருங்காம்பில் அமைஞ்சிருக்குதுங்க. கருங்காம்பில் இருந்தாலே மாடு ஒரு லிட்டர் கூடுதலாக பால் எதிர்பார்க்கலாங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கன்றுங்க. HFல கால் வெள்ளையில் நெத்தி வெள்ளையில் நல்லா சூப்பரான கன்றுங்க. நல்லா ஊட்டமாக போட்டிருக்குதுங்க. ஒரு 10-20 நாள் கன்று மாதிரி. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. சுழி சுத்தத்தில் நல்லா கறவைக்கு யார் வேணால் பீச்சிக்கலாங்க. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் கறந்துக்கலாங்க. காம்பு வந்து வைய காம்பு கிடையாதுங்க. காம்பு நல்லா பூங்காம்புங்க. மாடு பால் கறக்க தெரியாதவங்க கூட பால் கறந்துடலாங்க. கண்ணை பார்த்தாலே தெரியுங்க. கன்று வந்து நல்லா ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குதுங்க. கன்று கால் வெள்ளை, நெத்தி வெள்ளை, அடிவயிறு வெள்ளைங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று பார்த்திங்கன்னா கிடேரி கன்றுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. சிவாஜி HF colour சொல்லுவாங்க கன்று. இந்த கன்றுக்காகவே இந்த மாட்டை வாங்கலாங்க. ஏன்னா அந்த கன்றுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட் அதிகங்க. ஒரு மாதம் 2 மாதம் கண்ணே 5000 ரூபாய்க்கு விற்கிதுங்க சிவாஜி HFல. நல்லா அருமையான மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க. பல்லு 6 பல்லுங்க. ரெண்டு பக்கம் சின்ன பல்லு நிற்கிதுங்க. நல்லா மடிஷட்டான மாடுங்க. நல்லா மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு தெளிவான மாடுங்க. காம்பு நல்லா நாலுமே நல்லா ரோஸ் காம்புங்க. அதே மாதிரி கறவைக்கு நல்லா பூங்காம்புங்க. கை வச்சாலே பால் கொட்டுங்க. அது மாதிரி நல்ல ஒரு பூங்காம்புங்க. நல்லா கலர் பேட்சான மாடுங்க. செம்பூத்து வெள்ளையில் நல்லா நெத்தி வெள்ளையில் நல்லா செம்பூத்து வெள்ளையில் நல்லா கலர் பார்த்தாலே பிடிக்கிற மாதிரி கலருங்க. நாளைக்கு 2-3 ஈத்து கறந்துட்டு விற்றாலும் மாடு முதல் போகாதுங்க. நல்லா ரீசேல் ஆகக்கூடிய கலருங்க. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் விரும்பி எடுக்கக்கூடிய கலருங்க. செம்பூத்து செவலை வெள்ளை 3 கலர் கலந்துருக்குதுங்க. தலையத்துலேயே 13 லிட்டர் கறவை வந்துருக்குதுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 15 லிட்டர் கறவை சாலிடாக எதிர்பார்க்கக்கூடிய ரகங்க. மாடு நல்லா உயரம் நெட்டு நீளத்தில் நல்லா ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.